நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், அடுத்தவர்களின் முதுகில் சவாரி செய்யும் சிலர் பேர் தங்களின் சொந்த கால்களின் வலிமையை பற்றி தெரிந்து கொள்வதே இல்லை சார். சார், அனைவருக்கும் நாம் வாழும் வாழ்க்கை எனும் வரலாற்றில் ஒரு தனி பக்கம் இருக்கிறது சார். அந்த பக்கத்தை நிரப்புவதும் காலியாக வைத்திருப்பதும் அவரவர்களின் சுய முயற்சியில் தான் சார் உள்ளது சார். அதே மாதிரி தான் ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் சாதாரணமாக ஒரு பிளாட்ஃபார்மில் இருந்துட்டு இருப்பார் சார். ஒரு பிளாட்ஃபார்ம் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பார். அந்த பிளாட்ஃபார்ம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க ஒருவருக்கு பிளாட்ஃபார்ம்லேயே கூட முடிஞ்சிடும் வாழ்க்கை. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண பிளாட்ஃபார்மில் ஒரு இருக்க ஒரு பொருளாதார பின்புலமே இல்லாத ஒரு நபர் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யோகத்தை கொடுத்து ரேப்பிட் டெவலப்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும் அவங்களுக்கு சார். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லாபம் வருதுன்னுட்டு ஒரு பிஸ்னஸில் நிறைய பணத்தை போட்டு மொத்தமாக அந்த மூடு விழா பண்ணிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க சார். இந்த ராகு தசைன்னு ஒன்று வருது இல்லைங்களா, அது ஒன்று தான் சார் மிகப்பெரிய ராஜயோகத்தையே மனிதனுக்கு கொடுக்கும். அந்த ராகு தசை ஒரு மனிதனுக்கு நல்ல இடத்தில் அமர்ந்து வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்த அந்த கிரகம் நல்ல பலம் பெற்று அமர்ந்து விட்டாலே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் என்ற மாதிரி யோகமான தசை ஆகிடும் சார் அவர்களுக்கு. ஒரு சிலருக்கு அந்த ராகு தசை டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் தோஷமாகவே போயிடும், மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுத்துரும் சார். மாதம் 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 ஐந்து லட்சம் சம்பாதித்து கொண்டிருந்த ஒரு நபர் கடைசியாக ராகு தசையின் கடைசியாக வரக்கூடிய அந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தியில் ஒன்றுமே இல்லாமல் போனவங்களாம் இருக்கிறாங்க சார். சின்ன பின்ன மகனும்லாம் இருக்கிறாங்க. அப்போ ராகு தசை யோக தசையா என்பது பதினெட்டு வருஷம் யோகத்தை கொடுக்குமா, பதினெட்டு வருஷமும் சோகத்தை கொடுக்குமா? யாருக்கு எப்படி கொடுக்க வேண்டும், யார் யாருக்கு கொடுக்கக்கூடாது என்ற ஒரு விதி இருக்குல்ல. ராஜயோகம் என்பது என்ன சார், எல்லோருக்கும் கிடைத்து விடா சார். இந்த யோகம் பிறக்கும் போதே ஒரு மனிதன் வாங்கி வந்திருக்கணும் சார். பிறக்கும் போதே ஒரு மனிதன் இந்த யோகமான தசை நடந்தால் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் சேர்ந்து கை கோர்த்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்து மாற்றத்தையும் கொடுக்காம விடாது சார் ஒரு சிலருக்கு. அப்போ எல்லாருமே பணக்காரன் ஆகிட முடியுமா? எல்லாருமே ஏழையாக வாழ்ந்து விட முடியுமா? கிடையாது இல்லையா? அதற்கு காரணம் என்ன சார்? ஒரு மனிதன் பணக்காரனாக ஆக வேண்டும், மிகப்பெரிய கோட்டீஸ்வரனாக ஆக வேண்டும் என்றால் அவன் போன பிறவியில் அடுத்தவனை கெடுக்காமல், அடுத்தவன் மனசை நோகடிக்காம, அடுத்தவன் பணத்தை திருடாம, அடுத்தவன் சொத்தை அபகரிக்காம நல்லவனாக மற்றவர்களுக்கு உபயோகப்பட மாதிரி அவன் வாழ்ந்திருக்கணும் சார். மற்றவர்கள் பொருளுக்கு ஆசைப்படாம தன்கிட்ட சுய உழைப்பால் முன்னேறி அந்த பணத்தை மற்றவர்களுக்கும் உதவி செய்து தானும் முன்னேறி இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர்களுக்கு மட்டுமே தான் சார் ராஜயோகம் அப்படியே மிளிரும் ஜாதக கட்டத்தில். அப்படிப்பட்ட ஒரு யோகமான ஒரு ராகு தசை ஒரு மனிதனுக்கு வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு தசை தான், அப்படிப்பட்ட தசை தான் ராகு தசை. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை தான் சார் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன் சார். எனக்கு இந்த அன்பர் நேற்றைக்கு எனக்கு கால் பண்ணி அவரோட ஜாதகத்தை அனுப்பி வைத்தார் சார். அவரோட ஜாதகத்தினுடைய கிரக அமைவு சொல்றேன், டேட்டா பார்ட் சொல்றேன், கவனிங்க சார். இருபத்தி எட்டாம் தேதி மே மாதம் பிறந்த அன்பர் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடம் பிறந்தவர். காலையில ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு பிறந்த ஒரு அன்பர், சென்னையில் பிறந்தவர் சார். இவரோட ஜாதக கட்டத்தினுடைய கிரக அமைவு சொல்றேன் பாருங்க. இவர் பாருங்க, கும்ப லக்னத்தில் பிறந்த ஒரு அன்பர் சார். சனி பகவான் ஆட்சி பெற்று கும்ப லக்னத்தில் அமர்ந்திருக்காங்க. அந்த கும்ப லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தினுடைய மேஷ ராசியில் அந்த செவ்வாயும் கேதுவும் மிங்கிலா இருக்கு. அதற்கடுத்து அந்த கும்ப லக்னத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சூரியன் அமர்வு பெற்று, கும்ப லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் புதன் ஆட்சி பெற்று சுக்கிரனுடன் அமர்ந்திருக்கிறார் சார். அதற்கடுத்து பாருங்க, அந்த கும்ப லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் துலாம் ராசியில் குருவுடன் சேர்ந்த ராகு அமர்வு பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து கும்ப லக்னத்திற்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அபஸ்தானத்தில் சந்திரன் அமர்வு பெற்றிருக்கார் சார். சார் இதுதான் இவருடைய கிரக அமைவு சார். இந்த அன்பர் பூராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த அன்பர், சதுர்த்தி தீதியில பிறந்தவர் சார். பௌர்ணமியிலிருந்து நான்காவது நாள் பிறந்திருக்கார் சார். ஒரு ஜாதக கட்டத்துல முதல் பார்க்க வேண்டிய விதியே லக்னம் நல்லா இருக்கா, லக்னாதிபதி நல்லா இருக்காரா, இந்த ரெண்டு விதி தான் சார் முதல்ல பார்க்கணும். வாழ்க்கையில ஜெயிப்பானா தோப்பானா ஒரு மனிதன், வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா இல்லையா, வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் செல்வ சேர்க்கை உண்டா இல்லையான்றது முதல்ல தெரியணும் சார். சார் இந்த கலியுகத்துல கண்டிப்பா பணம் இல்லாம எதையும் சாதிக்கவே முடியாது சார். சார் அப்பொழுது இந்த ஜாதகத்தில் பாருங்க, கும்ப லக்னத்திலேயே சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கிறார் தானே அர்த்தம், ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
அதற்கு அடுத்த பாயிண்ட் பாருங்க, லக்னம் எப்படி இருக்கு? லக்னத்தில் சனி இருந்தால் லக்னம் கெட்டு போச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆக வந்து லக்னாதிபதி லக்னத்தில் இருந்து சிறப்பு தான். அதற்கு அடுத்த பாயிண்ட் பாருங்க, அதற்கு அடுத்த விதி அந்த குரு பாருங்க, கும்ப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் சொந்தக்காரனான அந்த குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து அழகா ஐந்தாம் பார்வையாக சனியையும் பார்க்கிறார், லக்னத்தையும் பார்ப்பது மிக சிறப்பு அல்லவா? அப்ப லக்னமும் பலம் பெற்று லக்னாதிபதியும் பலம் பெற்று இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பலம் பெற்ற ஜாதகம் சார் இது. அது மட்டுமல்ல, பௌர்ணமி யோகத்தில் நான்காவது நாளில் பிறந்திருக்காரு. ஒளி பொருந்திய ஜாதகம் சார். இந்த ஜாதக கட்டத்தில் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் கேது அமர்வு பெற்றிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் கேது, மாரக ஸ்தானத்தில் செவ்வாயும் கேது அமர்வு பெற்று குரு பார்வையில் இருக்கார். அப்போ இந்த ஜாதகர் செவ்வாயும் கேது இணைவு பெற்றதுனால் கண்டிப்பாக இவருக்கு தைரியம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எது எடுத்தாலும் மூன்றாம் இடத்தில் மாரக ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து கேதுவுடன் பின்னப்பட்டால் கண்டிப்பாக இவர்கள் செய்யும் முயற்சியில், எடுக்கும் முயற்சிகளில் தடை கொடுத்துக்கிட்டே இருக்கும் சார். அவர் ஒத்துக்கிட்டார், ஐயா எது செய்தாலும் ஒரு ஒரு பயம் சேர்ந்து தான் வருது அப்படின்னு இருக்கார். அதற்கடுத்து பாருங்க, அந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அழகாக அற்புதமாக ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதினால் கண்டிப்பாக இவர் வந்து ஒரு உயர்கல்வி நிச்சயம் முடிச்சிருப்பார், ஒரு டிகிரி முடிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றாரு சார். இதற்கடுத்து இவர் கேட்குற கேள்வி என்ன தெரியுங்களா? ஐயா எனக்கு ராகு தசை வரப்போகுது, அந்த ராகு தசை வரும்பொழுது எப்படி இருக்கும் என்னுடைய வாழ்க்கை? இன்னும் இரண்டு வருடம் கழித்து ராகு தசை ஃபாலோ ஆகுது சார் இவருக்கு. ராகு தான் இவருக்கு முதலாளி. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே ராகு தான் இவருக்கு முதலாளின்னு வைங்க. அப்போ அந்த ராகு கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் இவருக்கு ராகு தசை தான், ராகு தான் இவருக்கு முதலாளியாக செயல்பட போறார். அந்த ராகு பாருங்க ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்த அந்த ராகு சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்து அந்த ராகுவுடனே குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்கார் பாருங்க. அந்த குரு பதினோராம் வீட்டுக்கும் இரண்டாம் வீட்டுக்கும் சொந்தக்காரனான அந்த குரு ராகுவுடன் பின்னப்பட்டிருப்பது சிறப்பு சார். ஒரு ராகு தசை வருதுன்னாக்கா முதல்ல ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருக்கணும் சார். அப்பதான் யோகமே செயல்படும். அதற்கடுத்து லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். அப்படி இருந்தால்தான் முழுமையான யோகத்தை கொடுத்தே தீரும் சார். லக்னம் லக்னாதிபதி கெட்டு போயிட்டு ராஜயோகமான தசை வந்தா கூட அந்த தசா காலம் பாதி அளவு தான் செயல்படும் அர்த்தம். இவருக்கு பாருங்க, லக்னம் பலம் பெற்று லக்னாதிபதியும் பலம் பெற்று அற்புதமான ஒரு ஜாதகம் இல்லையா அது சார். அது மட்டுமல்ல, இந்த ஜாதகத்துல பாருங்க, ராகுவிற்கு வீடு கொடுத்த துலாம் ராசி துலாம் ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்கார் இல்லையா?
சார், துலாம் ராசியில் ராகு அமர்வு பெற்றிருப்பது மட்டுமல்ல, குருவுடன் சேர்ந்திருக்கிறார். அப்ப துலாம் ராசியில் ராகு அமர்வு பெற்றிருந்தால் அந்த துலா ராசியினுடைய அதிபதி சுக்கிரன் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும் இல்லையா? ராகுவிற்கு மறையாமல் லக்னத்திற்கு மறையாமல் இருப்பது ஒரு சிறப்பு. இல்ல பாருங்க, துலாம் ராசியில் ராகு அமர்வு பெற்று ராகுக்கு வீடு கொடுத்த அந்த சுக்கிரன் ராகுவிற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுன ராசியில் அமர்ந்து மிதுன ராசியிலேயே புதன் ஆட்சி பெற்ற புதனுடன் சேர்ந்து சுக்கிரன் அமர்வு பெற்றது மிகப்பெரிய யோகம் சார். சார் அது மட்டுமல்ல, அந்த ராகு உட்கார்ந்திருக்க சாரம் விசாக நட்சத்திரம் சார். அந்த விசாக நட்சத்திரனுடைய அதிபதி ராகுடனே உட்கார்ந்திருப்பது மிகப்பெரிய யோகம் இல்லையா? ராகுக்கு சாரம் கொடுத்த அந்த குரு ராகுடனே அமர்ந்து ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த சுக்கிரனையும் குரு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பது மிக மிக சிறப்பு சார். அப்ப சாரம் கொடுத்தவனும் வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதியும் ஒன்றுக்கொன்று பார்ப்பது மிகப்பெரிய அளவில் இவருக்கு பணத்தை கொட்டி கொடுக்கும் சார். அந்த ஒன்பதாம் இடத்து ராகு மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனை இவர் ஆகப்போறார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கை தரம் மாறப்போகுது சார். இவருடைய வாழ்க்கை தரமே அப்பதான் டர்னிங் பாயிண்ட். ராகு தசை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் இவருக்கு டர்னிங் பாயிண்ட். அன்னைக்கு தான் வாழ்க்கை தரமே மாறும் சார். அந்த அந்த ரூட்டு மாறி மிகப்பெரிய அளவில் அந்த அலைன்மெண்ட் உட்காரும் இவருக்கு சார். ராகு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து கூடவே குரு அமர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார். அது மட்டுமல்ல, என்றைக்கு இவருக்கு ராகு தசை வருவது மட்டுமல்ல, என்றைக்கு இவருக்கு மேரேஜ் ஆகுதோ, ஏன்னாக்கா இவருக்கு வந்து இப்போது இருபத்தி ஒன்பது வயது ஆகுது சார், இது வரைக்கும் மேரேஜ் இல்லை. ஆனால் இவருக்கு கண்டிப்பாக திருமணம் செய்த பிறகு மனைவி வந்த பிறகு யோகம் சார். ராகு உட்கார்ந்திருக்க இடம் பாருங்க, எங்க உட்கார்ந்திருக்காரு? சுக்கிரனோட வீட்டில் உட்கார்ந்திருக்காரு, சுபராவோட வீட்டில் உட்காந்துருக்காரு சார். சுப கிரகமான சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். கூடவே இன்னொரு சுப கிரகமான குரு அமர்ந்து இருக்கார். அப்ப ராகு சுபத்துவமாக்கப்பட்டிருக்கிறார் சார். அப்பொழுது இந்த ராகு எப்படி செயல்படும்? வெளிநாடு வெளி தேசத்தில் கண்டிப்பாக இவர் மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கில் பணத்தை நிச்சயம் சம்பாதித்தே ஆக வேண்டும் சார். லக்னமும் நல்லா இருக்கு, லக்னாதிபதியும் நன்றாக அமர்ந்து ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த வீட்டதிபதியும் பாருங்க, லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து ராகுவிற்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து அந்த சுக்கிரன் அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த புதன் ஆட்சி பெற்றிருக்கார் பாருங்க மிதுன ராசியில். அது மட்டுமல்ல, அந்த குருவும் வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் சாரம் கொடுத்த அந்த குரு பகவான் ராகுடன் பின்னப்பட்டு குரு ஒன்பதாம் பார்வையாக சுக்கிரனை பார்ப்பது மிகப்பெரிய அளவில் பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஜாதகம். எப்பொழுது தெரியுங்களா? என்றைக்கு ராகு தசை வருகிறதோ அன்றைய நாளிலிருந்து இவருக்கு ராகு தசை குரு புத்தியிலிருந்து ஸ்டார்ட் ஆகிடும் சார். இவருக்கு மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் அவர். அதாவது இவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வெளி தேசத்தில் மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம் சார். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக வெளிநாட்டு வாசின்னு தான் சொல்லணும். கூடவே குருவும் அமர்ந்து சுபத்துவமாக்கப்பட்டால் கண்டிப்பாக வெளிநாட்டில் இவர் கண்டிப்பாக ஒரு வேலையில் அமர்ந்து மிகப்பெரிய அளவில் சம்பாதிப்பார் சார். இவர் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருக்கு சம்பாத்தியம் நிச்சயம் உண்டு சார். சார், ஒரு மனிதனுக்கு எப்பொழுது யோக தசை ஸ்டார்ட் ஆகுன்றது உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் போன பிறவியில் வாங்கி வந்த வரம் என்னவோ அது உங்கள் ஜாதக கட்டத்தில் அழகாக அற்புதமாக அலைன்மெண்ட் ஆகிட்டு இருக்கும் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் நீங்கள் வாங்கி வந்த வரம். ராகு தசை வர சொல்ல தான் இவருடைய வாழ்க்கை தரம் நிச்சயம் மாறும் சார். ஆனால் இன்னொன்று இன்னொன்று நீங்கள் இதில் கவனிக்கணும். ராகு தசை வர சொல்ல தந்தையே பாதிக்கும். கண்டிப்பாக தந்தையை பாதிக்கக்கூடிய ஸ்தானத்தில் ராகு, அதாவது இவருக்கே தந்தையை பார்த்தீங்கன்னா இப்போ ராகு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக தந்தை இருக்கிறாரு. ஆனால் தந்தையால் இவருக்கு லாபம் இல்லை, தந்தையினுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கும் சார் இவருக்கு. சார் ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகருக்கு யோகமான தசை ராகு தசை. அடுத்து குரு தசையும் நல்லா இருக்கும் சார். குருவும் பாருங்க வக்ரம் பெற்று தான் இருக்கிறார். வக்ரம் பெற்ற குருவுடன் ராகு அமர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் அல்லவா இவரு சார். ராகு தசை ஒரு பதினாறு வருஷம். இவர் பிறக்க சொல்லியே சுக்கிர தசை பதினோரு மா பதினோரு வருடம் சார். இவர் பிறக்க சொல்லியே சுக்கிர தசை பதினோரு வருடம். அதற்கடுத்து சூரிய தசை ஒரு ஆறு வருடம் கூட்டிங்க, பதினேழு வருடம் சூரிய தசை. அதுக்கடுத்து பதினேழு வருடம் ப்ளஸ் சந்திர தசை ஒரு பத்து வருடம், இருபத்தி ஏழு வருடம் சந்திர தசையில் இருந்தார். அதற்கடுத்து இப்பொழுது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயதிலிருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் செவ்வாய் தசையில் இருக்கார். அதற்கடுத்து முப்பத்தி நாலு வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் ராகு தசை தான் சார் இவருக்கு முதலாளி, ராகு தான் முதலாளி. அதற்கடுத்து குரு தசை முதலாளி. ஐம்பத்தி ரெண்டு வயதிலிருந்து அறுபத்தெட்டு வயது வரைக்கும் குரு தசை சார். குரு தசையும் நல்லா இருக்கும், ராகு தசை நல்லாயிருக்கும், குரு தசை நல்லாயிருக்கும், சனி தசை நல்லாயிருக்கும் சார் இவருக்கு. எப்படிப்பட்ட யோகத்தை கொட்டி கொடுக்க போது பாருங்க. எப்பொழுது முப்பத்தி நாலு வயதில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த தசா காலம் மிகப்பெரிய அளவில் அறுபத்தெட்டு வயது வரைக்கும் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர் சம்பாத்தியம் நிச்சயம் உண்டு சார். கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம் சார் இந்த ஜாதகம். இவருக்கு இதெல்லாம் சொன்னேன், இவர் சொன்ன உடனே இவரே கிள்ளி பார்த்துக்கிறாராம். என்ன சார் நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு வந்து அப்படியே மயக்கம் வருது அப்படின்றாரு. சார் இருப்பதைத்தான் சொல்ல வேண்டும். இப்பொழுது வேண்டுமானால் அவருடைய பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் அபரிமிதமான செல்வ சேர்க்கை நிச்சயம் உண்டு சார். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கதவை தட்டும் சார் இவருக்கு.
ஆனால் தான் ஒருத்தருக்கு ராகு தசை வந்ததுன்னா தான் மிகப்பெரிய கோட்டீஸ்வரன் ஆவாங்க சார். உங்க ஜாதக கட்டத்தில் ராகு நான் சொல்லும் இந்த விதத்தில் இருக்கா பாருங்க சார். இப்படிப்பட்ட அமைப்பில் உங்க ராகு உங்க கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயம் நீங்கள் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் நீங்கள் பணத்தை சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறதுன்னு அர்த்தம் சார். எவ்வளவு பிரச்சனை வரட்டும் சார், ஆனால் ராகு தசை நான் சொல்லும் இந்த விதத்தில் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்து மட்டும் அந்த தாசா காலம் வந்துவிட்டால் நீங்கள் நிச்சயம் கோட்டீஸ்வரன் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.